Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி மெயின் ரோடு பேஸில் ஒரு ஐம்பது சென்ட் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. ஸ்டேட் ஹைவே மேலேயே வந்திருக்குதுங்க. நல்லா அதிகமான போக்குவரத்து இருக்கிற பிரதான சாலையில் தான் இந்த ஐம்பது சென்ட் விற்பனைக்கு இருக்குதுங்க. இது வந்து உங்களுக்கு கரூர் டு கொச்சின் பைபாஸுங்க. கரூர், தாராபுரம், பொள்ளாச்சி, கொச்சினுங்க. அதிகமாக வந்து துறைமுகத்துக்கு வந்து கிழக்கு மாவட்டங்கள்லேருந்து மேற்கு மாவட்டத்து வழியாக கொச்சின் துறைமுகத்தை அடையுங்க. இந்த ரோட்டில் வந்து சரக்கு போக்குவரத்து அதிகமாக இருக்குங்க. அந்த ரோடு பேஸில் தான் இந்த ஐம்பது சென்ட் ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. பாருங்கள், வீடியோவில் காட்டுறேன் பாருங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. ஐம்பது சென்ட் வடக்கு பார்த்த பூமிங்க, செம்மண் பூமிங்க. உங்களுக்கு தார் மெயின் ரோடு மட்டத்தில் பூமி இருக்குதுங்க. எங்கேயுமே வந்து மெயின் ரோடுமே பூமியும் வந்து ஹைட்டு டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. மெயின் ரோடு மேலே இருக்குது, பூமி வந்து கீழே இருக்குங்க. ஆனால் இங்கே வந்து பூமியுமே காடும் ஒரே மட்டத்தில் தான் இருக்குதுங்க. ஊர் ஒட்டியும் வருதுங்க. உங்களுக்கு காம்ப்ளெக்ஸே வேணாலும் கட்டலாங்க நீங்கள். அருமையான பூமிங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே வந்துடுதுங்க. பாருங்கள், பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே வந்துடுதுங்க. மொத்த ஏரியா ஐம்பது சென்ட்டுங்க. வடக்கு பார்த்து வந்துடுதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா சென்டு ரெண்டே கால் லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி உங்களுக்கு வாங்கி கொடுக்குறேங்க. நீங்கள் இடத்த வந்து பாருங்க, பிடிச்சா பேசிக்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.